எதிர்நீச்சல் part two வரப்போகுது. ஸோ அதுக்கான அப்டேட் வந்து அஃபிஷியலாக சன் டிவி கொடுத்துட்டாங்க. ஸோ டைமிங்கும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ மண்டே வரப்போதும் நைன் தேர்ட்டிக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த அப்டேட்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப எதிர்பார்க்குற அந்த கேரக்டர் யாருன்னா ஆதி குணசேகரன். அந்த கேரக்டர் யார் நடிக்க போகிறா அப்படின்ற அப்டேட் தான் வந்து பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மாரிமுத்து நடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலராமமூர்த்தி ரீப்ளேஸ் பண்ணார். அந்த கேரக்டர் வந்து அந்தளவுக்கு வலுவாக இருந்தாலும் பட் மாரிமுத்துவோட அந்த நக்கலும் நையாண்டி அந்த கேரக்டர் வந்து ஈடு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு பக்கம் கமெண்ட் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இதனால் எதிர்நீச்சல் பார்ட் ஒன்னை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால எதிர்நீச்சல் பார்ட் டூவில் வந்து ஆதி குணசேகரன் கேரக்டர் வேறு யாருன்னா வருவாங்க அப்படி எதிர்பார்க்கும் போது சுப்பு அருணாச்சலம் உள்ள வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்க மாதிரி தான் ரீசெண்டாக நிறைய ஃபோட்டோ ஷூட்டிங்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எதிர்நீச்சல் சீரியலில் அந்த ஃபோட்டோ ஷூட்டிங்கில் சுப்பு அருணாச்சலம் ஃபோட்டோவை பற்றி நிறைய ஷேர் பட்டு வந்தது. இதனால சுப்பு அருணாச்சலம் தான் ஆதி குணசேகரன் தான் கேட்டால் இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது இதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக வந்து ஆதி குணசேகரன் கேரக்டர் வேலராமமூர்த்தி தான் பண்ண போகிறாரு. பார்ட் ஒன்ல பண்ண மாதிரி பார்ட் டூவில் இன்னும் சூப்பராக பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கிடச்சிருக்கு. ஸோ எதிர்நீச்சல் கேரக்டரில் குணசேகரன் கேரக்டருக்கு சுப்பு அருணாச்சலம் இல்லைன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வேலராமமூர்த்தி தான் பண்ண போகிறது தான் கன்ஃபார்ம் ஆச்சு. வேலராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா சினிமாவில் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் எனக்கு ஆதி குணசேகரன் கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் இந்த கேரக்டர் வந்து இறங்கி செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாராம். ஸோ அதனால் இந்த கேரக்டருக்கு அவர் தான் ஆப்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு இந்த சீரியல் அப்டேட் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எதிர்நீச்சல் பார்ட் டூவில் ஆதி குணசேகரனா வேலராமமூர்த்தி வரதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்டேட்லாம் தெரிஞ்சால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம channel cine update serial update நிறைய வந்துட்டே இருக்கும்.